இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் நடத்திய பிரம்மாண்டமான இந்தியன் அவார்ட்ஸ் 2025 விழாவில் அருண் விஜய் சிறந்த நடிகர், ரெஜினா கசாண்ட்ரா சிறந்த நடிகை விருதுகளை பெற்றனர் மற்றும் மூத்த நடிகர் சரத்குமார் இந்திய சினிமாவின் ஐகான் விருதால் கௌரவிக்கப்பட்டார். மேலும் Outstanding Contribution to Dairy Farmers Welfare விருது பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் நடத்திய இந்தியன் விருதுகள் 2025 குறித்த செய்தியாளர் சந்திப்பு சென்னை கிண்டியில் உள்ள ரமாடா நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் நிறுவன தலைவர் ஜான் அமலன் நடிகர் யோகி பாபு அவர்களை பாராட்டித் தள்ளினார். இது யோகி பாபுவிற்கு கிடைத்த மூன்றாவது சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான இந்தியன் விருது ஆகும். இயக்குனர் விக்ரமனுக்கு மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்த் விருது வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் யோகி பாபு, மடோனா செபாஸ்டியன், கூரி ஜி கிஷான், ராஜிஷா விஜயான், ஷேன் நிகாம், பிரீத்தி அஸ்ரானி, சித்தி இத்னானி, அதுல்யா ராவி, கலா மாஸ்டர் சாண்டி உள்ளிட்ட பல நடிகர், நடிகைகள் மற்றும் இயக்குனர்கள் இந்த விழாவில் பங்கேற்று இந்தியன் விருதுகள் 2025 நிகழ்ச்சி இந்த ஆண்டு வெகு சிறப்பாக நடைபெற்றதாகவும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஸ்பான்சர்ஸ்க்கும் அவர் நன்றி தெரிவித்தார். மேலும் தொண்டன் பாலா அவர்கள் சிறப்பாக செலிபிரிட்டி பிஆர் செய்ததற்கும் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக இயக்கிய இயக்குனர் ஆதிசேஷன் அவர்களுக்கும் மற்றும் ஒளிப்பதிவாளர் சரவணன் காந்தி அவர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை கூறினார். இந்தியன் விருதுகள் 2025இல் சினிமா, அரசியல், சமூக சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயலாற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினராக இந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜெயசீலன் IAS, Controller of Defence Accounts மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர்.